தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரின் அறிமுக கூட்டம் அரக்கோணம் இந்திரா காந்தி சிலை அருகில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் விஜயன், மாவட்ட செயலாளர்கள் கண்ணன், ரகுநாதன், இஷ்பராஜ், மாவட்ட துணைத் தலைவர்கள் லட்சுமி, நந்தினி, அமமுக மாவட்ட செயலாளர் MG Parthiban, OPS அணி முரளி ஆகியோர் கலந்து கொண்டு வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் பேசுகையில், தமிழகமே எதிர்பார்க்கக்கூடிய, இந்தியா உற்று நோக்கக்கூடிய அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி. ஆனால் இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அடிப்படை வசதிகள் இல்லாமல் இங்கு வாழக்கூடிய பல்வேறு மக்களுடைய அடிப்படை ஆதாரங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இந்தியா உற்று நோக்குகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி என்பது எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்கிறது என்பதால் அல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இந்த அரக்கோணம் தொகுதியில் மீண்டும் மீண்டும் போட்டியிடுகிறார் என்பதற்காக இது கவனிக்கப்படுகிறது என கூறினார். மக்கள் செல்வாக்கை இழந்து பண பலத்தை மட்டுமே நம்பி இந்த தேர்தல் போட்டியிடக்கூடிய ஜெகத் ரட்சகன் என்ற அந்த பணம் முதலையை விரட்டுவதற்காகத்தான் நான் இங்கு வந்துள்ளேன் என்றார். நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆனால் இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அடிப்படை வசதிகள் இல்லாமல் இங்கு வாழக்கூடிய பல்வேறு மக்களுடைய அடிப்படை ஆதாரங்கள் நிறைவேற்றப்படாமல் இன்று வரையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியா உற்று நோக்குகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி என்பது எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருக்கிறது என்பதற்காக அல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இந்த அரக்கோணம் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார் என்பதற்காக இது கவனிக்கப்படுகிறது. மக்கள் செல்வாக்கை இழந்து மக்கள் பணத்தை மட்டுமே நம்பி இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஜெகத் ரட்சகன் என்ற அந்த பண முதலையை விரட்டுவதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். இந்த மக்களுடைய பேராதரவோடு உழைக்கும் வர்க்கத்தினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு உங்களுடைய அன்பான ஆதரவை எனக்கு தாருங்கள் என்று வாக்காளர் பெருமக்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக வருகை தந்திருக்கிறேன். இந்த மக்களுடைய உண்மை தொண்டனாக இருப்பேன். நாடாளுமன்றத்தில் அரக்கோணத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளையும் நான் குரல் கொடுத்து உங்களுக்காக போராடுவேன். அதிவிரைவு நிரல்கள் இங்கே அரக்கோணத்தில் நிறுத்த வேண்டுமா, அதை செய்வேன். அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து உங்களுடைய குரலாக ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்ததில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக கடுமையாக உழைப்பேன்.
நாடாளுமன்ற உறுப்பினராக அரக்கோணம் பகுதி மக்கள் என்னை தேர்வு செய்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நான் அரக்கோணத்திலேயே தங்கி இருப்பேன். இங்கிருந்து வாக்குகளை பெற்றுவிட்டு வியாபாரம் செய்வதற்காக, சாராய வியாபாரம் செய்வதற்காக நான் ஓடக்கூட அல்ல. உங்களுக்கு சாராய முதலாளி வேண்டுமா, சாராயத்தை ஒழிக்கக்கூடிய வழக்கறிஞர் வேண்டுமா என்பதை இந்த மக்களுக்கு நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். பண முதலை அவர் இடி ரைடின் மூலமாக வருவாய்த்துறையை ஏமாற்றி இங்கு இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸிற்கு அவர் செலுத்தாமல் இருக்கிற 4000 கோடி ரூபாய், பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நமது ஜெகத் ரட்சகன் அவர்கள் பல நாடுகளில் வணிக நிறுவனங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த அரக்கோணம் பகுதியில் ஏதாவது ஒரு தொழிற்சாலையை, ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியை இங்கே உருவாக்கி இருக்கிறாரா என்றால் இல்லை. எந்த விதமான அடிப்படை வசதிகளுக்கும் குரல் கொடுக்காதவர் ஜெகத் ரட்சகன் அவர்கள். எனக்கு அரக்கோணம் வேண்டாம், நான் வேறு தொகுதிக்கு செல்கிறேன், இந்த தொழிற்குள் நான் செல்ல மாட்டேன் என்று திமுகவினுடைய தலைமையிடம் சொன்னவர் அரக்கோணம் தொகுதியில் மீண்டும் வருகிறார். அரக்கோணம் வேண்டாம் என்று சொன்னவர் அரக்கோணத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டுமா என்ற சிந்தனையை உங்கள் முன்னால் வைக்கிறேன். அவரை தோற்கடித்து இந்தியாவிலேயே ஒரு சிறந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக அரக்கோணத்தை மாற்றுவதற்கு உங்களுடைய அன்பான ஆதரவை தருமாறு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் எதிர்கால அரசியல் மாற்றத்திற்கான ஒரு புதிய விதையை விதைத்திருக்கிறது. இளம் தலைவர்களாக கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உழைக்கும் ஒரு அற்புதமான இளம் தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்கள், அதே போன்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், அதே போன்று வாசன் அவர்கள் போன்ற இளம் தலைவர்கள் கொண்ட ஒரு புதிய ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்கால தமிழகம் சந்திக்க இருக்கிறது. உங்களுடைய அன்பான ஆதரவை தாருங்கள். முதல் நிகழ்ச்சியாக இப்பொழுது வருகிறேன். மீண்டும் மீண்டும் வருவேன். அடுத்து வர நிகழ்ச்சிகளில் விரிவாக அரக்கோணத்தினுடைய தேவைகள் என்ன, ஜெகத் ரட்சகன் செய்த ஊழல்கள் என்ன, அவர் அடித்திருக்கக்கூடிய கொள்ளைகள் என்ன என்பது குறித்து நான் விரிவாக பேச இருக்கிறேன். ஜெகத் ரட்சகன் குறித்த தகவல்களை நாள்தோறும் நான் வெளியிட இருக்கிறேன். அவர் எனக்கு தேர்தலே வேண்டாம், நான் எங்கேயாவது ஓடிவிடுகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவரை அரக்கோணத்திலிருந்து விரட்டுவேன். ஜெகத் ரட்சகனுக்கு தூக்கம் இல்லாமல் அடிப்பேன். அவர் கண்ணை மூடினால் என்னை தான் அவருக்கு ஞாபகம் வரக்கூடிய அவர்கள் அவருக்கு தலைவலியை கொடுக்கக்கூடியவனாக நான் திகழ்வேன் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த பேராதரவை கொடுத்து நல்ல ஆதரவை கொடுத்து அன்பான வரவேற்பை செய்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி பொறுப்பாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.